உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
அது ஒன்றும் இல்லை, நம்மளே சொல்லிக்கிட்டு இருக்கோமே, ஏன் நாங்கள் சொல்லக்கூடாதான்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வாங்கி சொல்கிறாங்க. ஆமாம், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா இன்றைக்கி வந்து மதியானம் சிக்கன் பிரியாணி தான் செஞ்சேன். நல்லா வெங்காயம் எல்லாம் அழகாக பொன்னிறமாக வதங்கிருச்சு. ஒரு கடை சட்டியை வச்சுக்கிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி வெங்காயம் அப்படியே பொன்னிறமாக வந்த உடனே இஞ்சி பூண்டு போடணும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டையும் போட்டு அதுவும் நல்லா சலசல சலசலன்னு வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகாத்தூளை போட்டு அதுவும் நல்லா சலசலன்னு வந்ததும் பட்டை கிராம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டை கிராம்பு போட்டு அதையும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி அவனை ஒரு நாலையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி ஒரு டேபிள் ஒரு பாக்கெட் தயிர். ஏன்னா ஏற்கனவே அங்கிட்டு சிக்கனு நல்லா வந்து மேரினேட் ஆகிட்டுருக்கான். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் அவன் நல்லா ஊறிக்கிட்டு இருக்கான். ஆமாம், அதனால் இதில் ஒரு ஒரு பாக்கெட் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், மிளகாத்தூள், பட்டை கிராம்பு தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு அவனை நல்லா அங்கிட்ட மேரினேட் பண்ணி வச்சாச்சு. அதனால் அப்படியே அல்லா.